சார் வணக்கம். இந்த மெட்ரோ பணிகளை ஏற்கனவே மாநில அரசு தான் வந்து நிதி ஒதுக்கி பணிகளை தொடர்ந்து நடைபெற்று வரதா ஒரு சரி சொல்லிட்டு இருந்தாங்க தமிழக அரசு. இந்த நிலையில இன்னைக்கு பிரதமரை சந்திக்கும் போது ஐம்பது சதவீதம் நிதி ஒதுக்கணும்னு சொல்லிட்டு ஒரு கோரிக்கை வைக்கிறாங்க. இது எப்படி பார்க்குறீங்க? முதல்ல
இல்லை, அது கடிதமே ஆச்சரியமாக குழப்பமான ஒரு லெட்டர். ரொம்ப பேசிக் ஃபேக்ட்ஸ் என்னென்னா, அறுபத்தி மூணாயிரத்தி இரநூத்தி நாற்பத்தி ஆறு கோடி ரூபாய் மொத்தம் இந்த திட்டத்தினுடைய செலவீனம். இது எப்படி முதல்ல திட்டம் ஆரம்பிக்கும் போதே பிரிக்கப்பட்டது என்றால், மாநில அரசுக்கு ஒரு பங்கு, மத்திய அரசுக்கு ஒரு பங்கு, வெளிக்கடன் ஒரு பங்கு, இந்த மூணு கேட்டகரியில் தமிழக அரசு வந்து இருபத்தி ரெண்டாயிரத்தி இரநூத்தி இருபத்தெட்டு கோடி ரூபாய் செலவு செய்வதாகவும், மத்திய அரசின் பங்களிப்பு ஏழாயிரத்தி நானூற்றி இருபத்தைந்து கோடியாகவும், வெளி நிறுவனங்களிலிருந்து கடன் வந்து முப்பத்தி மூணாயிரத்தி ஐநூற்றி தொண்ணூற்றி மூணு கோடி எனவும் பிரிக்கப்பட்டது. அதில் முப்பத்தி ரெண்டாயிரத்தி ஐநூற்றி இருபத்தெட்டு கோடி ரூபாய் கடந்த ஆறு ஆண்டுகளில் மத்திய அரசாங்கம் அனைத்து முயற்சிகளையும் எடுத்து ஏசியன் டெவலப்மெண்ட் பேங்க்லேருந்து, ஜைக்காலேருந்து, இன்னும் நிறைய நிறுவனங்கள் கிட்டேருந்து வாங்கி தமிழக அரசுக்கு கொடுத்து மெட்ரோ நிறுவனத்திற்கு அந்த பணம் வரவழைக்கப்பட்டு விட்டது. இப்போ எங்கே பிரச்சனை வருதுன்னா, இந்த முப்பத்தி மூணாயிரம் சொச்சம் கோடி ரூபாய் நம்ம கடன் வெளி நிறுவனங்கள்லேருந்து வாங்கி கொடுத்ததுல வெறும் ஐயாயிரத்தி எட்நூத்தி எண்பது கோடி ரூபாய் தான் செலவு செய்யப்பட்டிருக்கிறது. அதாவது கடனாக மட்டுமே வாங்கப்பட்ட பணத்தில் வெறும் இருபத்தி ஏழு சதவீதம் தான் செலவு செய்யப்பட்டிருக்கின்றது. அப்போ மீதி கிட்டத்தட்ட ஒரு இருபத்தெட்டாயிரம் கோடி ரூபாய் செலவு செய்யப்படாமல் இருப்பில் இருக்கு. அந்த பணத்தை நீங்க செலவு செய்யறதுக்கு முன்னாடியே மத்திய அரசினுடைய பங்களிப்பான ஏழாயிரம் கோடி ரூபாயை குடு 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 அப்படின்னு கேட்டுட்டு இருக்காங்க. இது மட்டும் இல்லாம தமிழக அரசினுடைய பங்களிப்புன்னு ஒரு இருபத்தி ரெண்டாயிரத்தி இருநூத்தி இருபத்தி எட்டு கோடி ரூபாய் இருக்கு. இப்போ இந்த உண்மைகளை வந்து மறைச்சு ஐம்பது டு ஐம்பது ஈக்விட்டி ஷேரிங் அப்படின்னு சொல்றாங்க. அந்த மாதிரி நம்ம திட்டமே கிடையாது. பத்து பர்சன்ட் தான் மத்திய அரசினுடைய ஈக்விட்டி, அதுக்கு அகெயின்ஸ்டாக தான் ஏழாயிரம் சொச்ச கோடி ரூபாய் நம்ம கொடுக்குறோம்னு சொல்லியிருக்கோம். அதனால இந்த கடிதத்துல என்ன தெளிவா தெரியுதுன்னா, முழு உண்மைகள் சொல்லப்படவில்லை. திட்டத்திற்கு பணம் இல்லை, அதனால லேட் ஆயிடுச்சு, அதனால எங்களால செயல்படுத்த முடியல, அதனால நீங்க நிதி கொடுங்க அப்படின்னு கேட்குறாங்க. இவங்க கேட்கறது என்னன்னா, அந்த ஏழாயிரம் சொச்சம் கோடி ரூபாய் மத்திய அரசினுடைய பங்குன்னு இருக்கு இல்லைங்களா, அதை கேட்குறாங்க. இப்போ நம்ம என்ன சொல்றோம்னா, ஏற்கனவே இருக்கக்கூடிய பணம், மாநில அரசு கொடுக்க வேண்டிய பணம், இதுவே கிட்டத்தட்ட ஐம்பத்தி ஆறாயிரம் கோடி ரூபாய் கிட்ட இருக்கு. அதுல நீங்க வெறும் அஞ்சாயிரம் கோடி ரூபாயை மட்டும் செலவு பண்ணிட்டு மத்திய அரசு பங்கு உடனே கேட்கும் போது தான் நம்மளுக்கு பிரச்சனை வருது. இப்போ இந்த அஞ்சாயிரம் கோடி ரூபாய் செலவு பண்ணிருக்கோம், அந்த யூட்டிலைசேஷன் சர்டிஃபிகேட் இவ்வளோதான் வச்சிருக்காங்க அவங்க. அப்போ கடன் வாங்கின பணத்திலே கிட்டத்தட்ட இருபத்தெட்டாயிரம் கோடி ரூபாய் நீங்க செலவு செய்யாம வைத்துட்டு திட்டம் வந்து டிலே ஆகுது அப்படின்னு சொல்றது எந்த வகையில நியாயம்னு நம்மளுக்கு புரியல. மக்கள் கிட்ட உண்மையை மறைக்கிறாங்க. ஏதோ ஒரு காரணத்துக்காக ஏதாச்சும் ஒரு கோரிக்கை கொடுத்துட்டே இருக்கணும், ஒரு லெட்டர் கொடுத்துட்டே இருக்கணுன்றதுக்காக இந்த மாதிரி ஒரு தவறான தகவல்கள் அடங்கிய ஒரு கடிதத்தை இல்லை ஒரு கோரிக்கை மனுவை ஒரு மாநிலத்தின் முதல்வரே கொடுத்திருக்காரு அப்படின்றது மிக மிக ஆச்சரியமா தான் இருக்கு.
இப்போ முதற்கட்ட மெட்ரோ பணிகளை வந்து எந்த ஒரு நிதிச்சுமையும் இல்லாமல் ரொம்ப அழகாக முடிச்சுறாங்க. இந்த ரெண்டாம் கட்ட மெட்ரோ பணிகளில் மட்டும் ஏன் இவ்வளோ சிக்கல், நிதி ஏன் நிதி சுமையாக இருக்குது, எப்படி பார்க்குறீங்க?
முதல் கட்டம் தொகைக்கு பெரும்பான்மையான செலவு வந்து நம்ம பண்ணிக்கிட்டோம். இரண்டாவது கட்டம் இரண்டாயிரத்தி பதினெட்டுலேயே அவங்க ஸ்டேட் ஸ்பான்சர்டு டீமாக பண்ணிக்கிறோன்னு ஒத்துக்கிட்டாங்க. அதன் அடிப்படையில் தான் நிதி நிறுவனங்கள் கிட்ட, ஏன்னா அந்த ஷேர் அப்படி தான் நம்ம போட்டோம். இப்போது அந்த மாதிரி தான் பண்ணணும். இப்போ இவர்களுக்கு வந்து அரசியல் செய்யணும், எல்லா விஷயத்துலையும் ஏதாச்சும் ஒரு அரசியல் செய்து மக்கள்கிட்ட பாஜக அரசு வந்து தமிழகத்திற்கு துரோகம் செய்கிறது, தமிழகத்திற்கு சரியான நிதி பங்கீடை கொடுக்கவில்லை அப்படின்ற ஒரு நரேட்டிவை புஷ் பண்ணணும் அப்படின்ற ஒரு காரணத்துக்காக சில விஷயங்கள் ஓப்பனாக பண்ணுறாங்க அப்பட்டமாக, சில விஷயங்கள் நாசூக்கா இப்படி பிரதமர்கிட்ட கொடுக்கணுன்ற மாதிரி கொடுத்து அதில் வந்து முழு தகவல்களையும் பகிரப்படாமல் இந்த மாதிரி ஒரு செலக்டிவ் லீக் ஆஃப் இன்ஃபர்மேஷனை பண்ணி மக்கள்கிட்ட பிஜேபி மேலே ஒரு வெறுப்புணர்வை ஏற்படுத்தணும் அப்படின்ற நோக்கத்தில் தான் இந்த தவறான தகவல்கள் இன்னைக்கு பதியப்படுகிறது. இன்னைக்கும் திமுகவில் இருக்கக்கூடியவர்களோ சரி, முதல்வரோ சரி, பத்திரிகையாளர்களை சந்திக்கும் போதோ மொத்தம் அறுபத்தி மூணாயிரம் கோடி ரூபாயில ஏழாயிரம் கோடி ரூபாய் தான் மத்திய அரசு தர வேண்டும். மீதி ஐம்பத்தஞ்சாயிரம் ஐம்பத்தாறாயிரம் கோடி மாநில அரசினுடைய பங்கு. அதுல ஸ்டேட் கவர்மெண்ட்டே எடுத்துக்க வேண்டிய தொகை இருபத்தி ரெண்டாயிரம் கோடி, முப்பத்தி மூணாயிரம் கோடி கடன். இந்த தகவல்கள் யாருமே திமுக பக்கத்துல இருந்து பேசியிருக்கவே மாட்டாங்க. ஏன் பேச மாட்டாங்கன்னா, இந்த மாதிரி டீட்டெயில்டான ஒரு பிரேக்கப்பு நம்ம சைட்ல இருந்து கொடுக்க மாட்டோம் அப்படின்ற ஒரு நம்பிக்கை. இப்போ நம்மளுடைய வேலை இது தெளிவா என்ன ஒப்புக்கொள்ளப்பட்டது, யார் யார் எவ்வளோ ரூபாய் எவ்வளோ செலவு செய்யப்பட்டிருக்கின்றது, தமிழக அரசிற்கு முப்பத்தி மூணாயிரம் கோடி ரூபாய் கடனை மத்திய அரசு எவ்வளவு சிரமப்பட்டு எவ்வளவு ஒத்துழைப்பு கொடுத்து வாங்கி கொடுத்திருக்கின்றது, அந்த தகவல்களை நாங்கள் மக்கள்கிட்ட கொண்டு போய் சொல்றோம், மக்கள் முடிவு பண்ணிக்கிட்டோம்.
இப்போ மெட்ரோ திட்ட பணிகள் ஒரு பக்கம் இருந்தாலும் இந்த தொடர்ச்சியாகவே இந்த கல்வி நிதியை வந்து எங்களுக்கு ஒதுக்கலை, அதில் பாரபட்சம் பார்க்குறாங்க அப்படின்ற ஒரு தகவல் தொடர்ச்சி சொல்லிட்டு இருந்தாங்க. இப்போ அதில் என்ன நடந்துகிட்டு இருக்கு? அதே போல் இன்னைக்கு பிரதமரை மீட் பண்ணும்போது மீனவர்களை கைது நடவடிக்கையும் தடுக்கணும் அப்படின்ற ஒரு கோரிக்கை முன்வைக்கிறாங்க. இது எப்படி பார்க்குறீங்க?
இந்த சமக்ர சிக்ஷா நிதி திட்டத்தில் வந்து என்ன பிரச்சனைனா, இந்த சீஃப் செக்ரட்டரி மார்ச் மாதம் பதினைந்தாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அப்போ ஹெல்த் இது எஜுகேஷன் மினிஸ்ட்ரியில் செக்ரட்டரி ஆஃப் ஸ்கூல் டிபார்ட்மெண்ட்டுக்கு என்ன சொல்கிறாருன்னா, இந்த பிஎம் ஸ்ரீ பள்ளிகள் அப்படின்ற திட்டத்தை நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம், அடுத்த நிதியா அடுத்த கல்வியாண்டு முதல் அதை அமல்படுத்துகிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ இந்த சமக்ர சிக்ஷா அபியான் அப்படின்ற திட்டத்தில் நிதி எப்படி ஒதுக்கப்படுதுன்னா, பல்வேறு திட்டங்களுக்கான நிதியை இணைத்து ஒன்றாக ஒதுக்கப்படுகிறது. இப்போது தமிழகத்தில் மட்டும் நானூறு பிஎம் ஸ்ரீ பள்ளிகளுக்கு ஒவ்வொரு பள்ளிக்கும் தலா எவ்வளோன்னு சொல்லிட்டு ஒரு ஆயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் அதுடன் சேர்த்து தான் அந்த மொத்த கல்வி நிதி வந்து ஒதுக்கப்படுது. இப்போ அந்த நிதி ஒதுக்கப்படும் போது மாநில அரசு அதிகாரிகள் எல்லாருமே ஒருங்கிணைந்து தான் அந்த ஃபைனல் அமௌண்ட்டுக்கு வந்து வராங்க. இப்போ என்ன சொல்கிறாங்க, அந்த ஒரு ஏழு எட்டு திட்டங்களை உள்ளடக்கியது சமக்ர சிக்ஷா அபியான், அதில் பிஎம் ஸ்ரீ பள்ளிகளுக்கான நிதியும் இணைத்து ஒதுக்கியிருக்கோம். இப்போ இந்த ஒரு திட்டத்தை மட்டும் நாங்கள் அமல்படுத்த மாட்டோம், மீதி திட்டத்துக்கு பணம் கொடுங்க அப்படின்னு சொல்லும்போது அரசாங்கத்தினுடைய சட்டப்படியே ஆலோசனைப்படியே அந்த நிதியை வந்து நீங்கள் வழங்க முடியாது. ஏனென்றால் நீங்கள் ஒப்புக்கொண்ட ஒரு திட்டம் ஏற்கனவே நிதி அறிக்கையில் நிதியாண்டில் ஒதுக்கப்பட்ட ஒரு திட்டத்தை நான் அமல்படுத்த மாட்டேன் அப்படின்னு நீங்கள் அப்பட்டமாக சொல்லும்போது அதை கொடுக்க வேண்டிய கொடுக்கக்கூடிய அந்த ப்ரொவிஷன் வந்து நம்மளுக்கு கிடையாது. அது இந்த அரசுன்னு இல்லை, எந்த அரசாக இருந்தாலும் ஒரு திட்டம்னு ஒப்புக்கொள்ளப்பட்டு நிதி ஒதுக்கப்பட்டது என்றால் அந்த திட்டத்திற்கு தான் அது செலவு பண்ணணும். நீங்கள் அது மட்டும் செய்ய மாட்டேன்னு நீங்கள் வாங்கும்போதே அந்த ஒரு கண்டிஷன், ப்ரீ கண்டிஷன் போடுறது வந்து எந்த அரசாங்க திட்டத்திலையும் எந்த நடைமுறையிலும் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விஷயம். அதனால் அதுவும் வீண் அரசியல் தான். இலங்கை மீனவர்கள் பிரச்சனை வந்து தொடர்ந்து நடந்து வந்துட்டு தான் இருக்குது. இப்போ இரண்டாயிரத்தி நாலுலேருந்து பதினாலு வரைக்கும் காங்கிரஸ் கூட்டணி ஆட்சி, அப்போ திமுக முக்கிய அங்கமாக இருந்தது, பல அமைச்சர்களை பெற்றிருந்தார்கள். அப்போ எவ்வளோ மீனவர்கள் படுகொலை நடந்தது, சுட் சுடப்படும் சம்பவங்கள் நடந்தது, கைதுகள் நடந்தது, படகு பறிமுதல் நடந்தது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நம்ம பார்த்துருக்கோம். ஆனால் கடந்த பத்து ஆண்டுகளில் அந்த மாதிரி சுட்டு கொல்லப்படக்கூடிய விஷயமோ இல்லை மற்றபடி அசம்பாவிதங்களோ எதுவுமே நடைபெறவில்லை. அந்த நாட்டிக்கல் மைல்ஸ் தாண்டி அந்த பார்டரை தாண்டி போனதுனால அவங்க கடற்படை நடவடிக்கையாக நம்ம சைடும் அவர்கள் தாண்டி வரும்போது நடவடிக்கை எடுக்கிறோம். ஆனால் எந்த சேதாரமும் இல்லாமல் நான்கு மீனவர்கள் தூக்கில் இருக்கிறவங்களை கூட நம்ம காப்பாற்றி கொண்டு வந்த வரலாறு தான். கைது செய்யப்பட்டால் மத்திய அரசு உடனடியாக தலையிட்டு அனைத்து நிவாரணங்களையும் வழங்குகிறது. அதே போல படகுகளையும் மீட்டு கொடுப்பதற்கு முக்கியமான பல வேலைகளை நம்மளுடைய அரசாங்கம் செஞ்சு கொண்டிருக்குது. ஆனால் உயிர் பலி எதுவுமே நடக்காம யூபி அரசாங்கம் மாதிரி இல்லாமல் நாங்கள் மீனவர்களுக்கு மிகுந்த பாதுகாப்பு கொடுத்துட்டு இருக்கோம் அப்படின்றதுல எங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சி.